அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆகஸ்ட் 7ஆம் தேதி ஒரு முக்கியமான ஒரு சிறப்பான ஒரு நாள். என்னன்னு பார்த்தோம்னாங்க, இன்று திரு எம்.எஸ். சுவாமிநாதன் அவர்களை பற்றி நாம் பார்க்க இருக்கோம். திரு எம்.எஸ். சுவாமிநாதன் யார் அப்படின்னாங்க, இவர் தான் பசுமை புரட்சியின் தந்தை அப்படின்னு நாம் சொல்கிறோம். பசுமை புரட்சிக்கு வித்திட்டவர், பசுமை புரட்சியை இந்தியாவில் அறிமுகப்படுத்தியவர் எம்.எஸ். சுவாமிநாதன் அவர்கள். இவருடைய வாழ்க்கை வரலாறு பற்றியும், இவருடைய கல்வி பற்றியும், இவர் என்ன பணிகள் செஞ்சார் அப்படிங்கிறத பற்றியும், இவருடைய பெருமைகள் பற்றியும் சுருக்கமாக இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க இருக்கோங்க. இவருங்க எம்.எஸ். சுவாமிநாதன் அவர்கள் ஒரு அதாவது அக்ரிகல்ச்சரல் சயின்டிஸ்ட் சொல்லுவாங்க, வேளாண் விஞ்ஞானின்னு சொல்லுவாங்க. இவர் அப்பா யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க, சாம்பசிவன் அப்படிங்கிறவர் கும்பகோணத்தில் பிறந்தார். எப்போ பிறந்தார் அப்படின்னா 7ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 1925ஆம் வருடம் பிறந்தார். அப்போ இன்று அவருடைய பிறந்த நாள் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான செய்தி. அதனால தான் நம்ம இந்த பதிவு பார்க்குறோம். அதை விட முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா, 1925 பிறந்தார், இன்னைக்கு 2025. இது அவருடைய நூற்றாண்டு வருடம், 100வது பிறந்த நாள் அவர் காணுகின்ற இந்த வருடமாகும். அவர் ஐயா வந்து எம்.எஸ். சுவாமிநாதன் அவர்கள் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு 2023ஆம் ஆண்டு நம்மை விட்டு மறைந்தார். அப்போ வந்து அவருக்கு கிட்டத்தட்ட 98 வயது. இவங்க அப்பாவை பற்றி சொல்லணும் அப்படின்னாங்க, சாம்பசிவன் அவர்கள் யார் அப்படின்னா, ஒரு புகழ்பெற்ற ஒரு மருத்துவர். அந்த காலத்தில் கும்பகோணத்தில் அறுவை சிகிச்சை மருத்துவர். அந்த காலத்திலேயே வந்து எக்ஸ்ரே இதெல்லாம் வச்சுட்டு பெரிய அளவில் வந்து அவர் வந்து மருத்துவம் பார்த்தாரு. முக்கியமாக என்னன்னாங்க, அப்போ யானைக்கால் வியாதின்னு ஒன்று இருந்தது. அந்த யானைக்கால் வியாதிக்கு ஒரு மருந்து கண்டுபிடிச்சி அந்த யானைக்கால் வியாதியை ஒழிப்பதற்கு அவர் வந்து உறுதுணையாக இருந்தார். ஒரு காந்தியவாதி. அவங்க அப்பாவாகட்டும் சரி, அவங்க அம்மாவாகட்டும் சரி, காந்திய சிந்தனைகள் இருந்தக்கூடியவங்க. இப்போ அவருடைய ஆசை என்னன்னா, தன்னுடைய மகன் தான் மருத்துவராகணும் அப்படின்னு விருப்பப்பட்டார். ஆனால் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், அவர் தந்தை வந்து தன்னுடைய 36 வயது பக்கத்திலேயே மறைஞ்சிடுறார். அப்போ இவருக்கு 11 வயது தான். அந்த 11 வயதாக இருந்தாலும் அவர் வந்து அவங்க சித்தப்பா அவர் வந்து படிக்க வைக்கிறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் சொல்கிறாங்க. இப்போ இவர் என்ன செய்கிறாரு அப்படின்னா, இவருடைய கல்வி பற்றி நம்ம பார்க்கணும். இவர் எங்கே படித்தார், எப்படிலாம் மாறுறாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இவருக்கு ஆரம்ப கல்வி அப்படின்னு பார்த்தா கும்பகோணத்தில் படிக்கிறார், உயர்நிலை பள்ளியெல்லாம் படிக்கிறாரு. அதுக்கப்புறம் திருவனந்தபுரத்தில் மகாராஜா கல்லூரி அப்படிங்கிறதுல வந்து பிஎஸ்சி ஜுவாலஜி படிக்கிறார், விலங்கியல் படிக்கிறார். ஆனால் அப்போ என்ன ஆகுதுனாங்க, 1944ஆம் ஆண்டு இந்த இரண்டாம் உலகப் போர் சமயம், அதே போல் பெங்கால் ஃபெமைன் சொல்லுவாங்க, வங்காளத்தில் ஒரு பெரிய பஞ்சம், உணவு பற்றாக்குறை, மக்களுடைய பசி துன்பம், இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம இந்த மக்களுக்கு, இந்திய நாட்டு மக்களுக்கு நம்ம ஏதாவது நல்லது செய்யணும், அதாவது குறிப்பாக இந்த விவசாயிகளுக்கு நம்ம ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற அந்த சிந்தனை அவருக்குள்ளே வர ஆரம்பிச்சுது. அந்த வேளாண்மையில் நம்ம வந்து, ஏன்னா அவங்க வந்து தோட்டம்லாம் வச்சுருந்தாங்க, அதில் வந்து பயிர் விளைச்சல், அதை அந்த சரியாக விளையாமல் போகிறது, அந்த மழை தவறும் பொழுது அந்த ஏற்படக்கூடிய நஷ்டம், இதெல்லாம் அவர் பார்த்துருக்கார். அதனால் என்ன பண்ணுறாருன்னா, இந்த வேளாண்மை தொழில் பண்ணுற அந்த உழவர்களுடைய பிரச்சனையை தீர்க்கணுங்கிறது நோக்கமாக வச்சுட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னாங்க, கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், அப்போ அது பேர் வந்து வேற சென்னை பல்கலைக்கழகத்தோடு இருந்தது, அதில் வந்து பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் அவர் படிக்கிறாருங்க. அதுக்கப்புறம் அவர் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் 1952ஆம் ஆண்டு பிஹெச்டி டாக்டர் பட்டம் வாங்குறாரு. அதுக்கப்புறம் அவர் வந்துங்க கிட்டத்தட்ட உலகத்தில் இருக்கக்கூடிய 40க்கு மேற்பட்ட பல்கலைக்கழகங்களிலிருந்து கௌரவ டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கார். சரி, இப்போ இவர் என்ன செஞ்சார் அப்படின்னு பார்த்தா, இந்தியாவில் வேளாண்மை உற்பத்தி, உணவு உற்பத்தியை அதிகப்படுத்துறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கு சில ஆராய்ச்சிகள்லாம் பண்ணுறார். அப்படி பண்ணும் பொழுது தான் பசுமை புரட்சி அப்படிங்கிற ஒரு கருத்து இங்கே வந்தது. அந்த பசுமை புரட்சிங்கிறது அப்பொழுது வந்து இங்கே தமிழ்நாட்டை சேர்ந்த உணவு மந்திரியாக இருந்த சி. சுப்பிரமணியம் ஐயா அவங்களோட சேர்ந்துட்டு அவர் கொஞ்சம் உதவியெல்லாம் பண்ணும் பொழுது இவருடைய கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இவர் என்ன செய்கிறாருனாங்க, மெக்சிகோ நாட்டில் இருக்கக்கூடிய கோதுமை அந்த விதைகளை இங்கே கொண்டாந்து அதில் பயிர் செஞ்சால் நமக்கு விளைச்சல் அதிகம் வரும் அப்படிங்கிற கருத்தை வச்சு அது கொண்டாடுறதுக்கு ஒரு ஆலோசனை சொன்னார். அப்போ ஏற்றுக்கல, இருந்தாலும் அது நல்ல கருத்து அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்போ என்ன ஆகுதுன்னா, கோதுமையோடைய உற்பத்தி பல மடங்கு பெருகுச்சுங்க. அப்போ அந்த உணவு பற்றாக்குறை 1900 இந்த பசுமை புரட்சி எப்போ ஆரம்பிக்குதுன்னு சொன்னாங்க, 1966ஆம் ஆண்டு பக்கத்தில் இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்டது. அப்போ இந்த கோதுமையோடைய உற்பத்தி பல மடங்கு பெருகியது. ஏன்னா அப்போ என்னன்னா, கோதுமையை இறக்குமதி பண்ணுறாங்க இந்தியாவில்.
இவருக்கு என்னன்னா, இந்தியா வேளாண்மை நாடு, கிட்டத்தட்ட 75% மக்கள் வந்து வேளாண்மையில் ஈடுபட்டிருக்காங்க. வேளாண்மை முக்கிய தொழிலாக இருந்தும் நாம் வந்து கோதுமையை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணுறோம் அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. அப்போ வேளாண்மையில் இந்த கோதுமையுடைய உற்பத்தி அதிகமாச்சு. அப்போ அந்த பசுமை புரட்சியை வந்துங்க கோதுமை புரட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ இவர் என்ன பண்ணினார், இவருடைய சாதனைகள் என்ன, அந்த பசுமை புரட்சி அப்படின்னா என்ன அப்படிங்கும் பொழுது, இந்த பசுமை புரட்சி அப்படிங்கிறது முக்கியமாக 5 கருத்துங்களை காம்பனன்ட்ஸ் ஆஃப் கிரீன் ரெவல்யூஷன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த காம்பனன்ட்ஸ் ஆஃப் கிரீன் ரெவல்யூஷன் அப்படின்னு 5 என்னன்னா, முதல்ல வந்து HYV program அப்படின்னு சொல்லுவாங்க, ஹை ஈல்டிங் வெரைட்டி ப்ரோக்ராம். அதாவது அதிக மகசூல் தரும் விதைகளை பயன்படுத்துவது. வேளாண்மையில் விதைகள், அதாவது வீரிய விதைகள் சொல்லுவோம், அந்த புதிய விதைகளை அறிமுகப்படுத்தப்பட்டது. எதில்? நெல், கோதுமை, சோளம், இதிலெல்லாம் புதிய விதைகள் கண்டுபிடிக்கப்பட்டது. இதனால் விளைச்சல் அதிகமாச்சு. இப்போ நம்ம வந்து எளிமையாக சொல்லணும் அப்படின்னா என்னன்னாங்க, இப்போ ஒரு நெல் பயிர் இருக்குது, நெல் செடி இருக்குன்னா அதில் நெற்கதிர்கள் இருக்கும். அது வந்து அந்த நெற்கதிர்கள் நிறைய இருக்கும். உதாரணமாக சொல்லணும்னா, ஒரு ஏக்கர் நிலத்தில் ஒரு 50 மூட்டை நெல் விளையுது அப்படின்னா, இந்த வீரிய விதைகளை பயன்படுத்தினா ஒரு ஏக்கரில் 2 மடங்கு விளைச்சல் ஏற்படும் அப்படிங்கிறது தான் இந்த வீரிய விதைகள் அப்படிங்கிறோம். அடுத்தது இவர் பண்ணின இன்னொரு முக்கியமான ஒரு புரட்சி என்ன அப்படின்னாங்க, இயந்திரமயமாக்குதல் வேளாண்மையில். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்போ நம்ம வந்துங்க 1960க்கு முன்னாடிலாம் பார்த்தோம் அப்படின்னா, இந்த கிராமப்புறங்களில் எல்லாமே வந்து இப்போ நீர்ப்பாசன வசதி அப்படின்னா ஒரு குளம் இருக்கும். அப்போ வந்து 2 மாடை பூட்டிட்டு ஏத்தம்னு சொல்லுவாங்க. அந்த மாட்டை வந்து பூட்டி அதில் தண்ணியை வந்து இறச்சி இறச்சி ஊற்றுவாங்க. தண்ணி வந்து செடிக்கு போகும். அந்த முறையை மாற்றி, அதாவது மோட்டார் பம்பு இதெல்லாம் வந்து அறிமுகப்படுத்தி அந்த பம்பு மூலம் தண்ணி இறைக்கிறது அப்படிலாம் கொண்டாந்தார். அதுக்கப்புறம் அந்த அறுவடை செய்யும்போது அன்றைக்கெல்லாம் பார்த்தோன்னா ஏறு கலப்பைன்லாம் சொல்லுவோம். அதை வச்சு விவசாயிகள் வந்து நிலத்தை வந்து உழுதாங்க. அதற்கு பதிலாக இவங்க என்ன செஞ்சாங்கன்னா, டிராக்டர் அப்படிங்கிறத ஒன்று அறிமுகப்படுத்தினாங்க. இதன் மூலம் வந்து நமக்கு நேரம் மிச்சமாச்சு, ஆட்களுடைய எண்ணிக்கை நமக்கு வந்து குறைவாக இருந்தால் போதும் அப்படின்னு அதெல்லாம் வந்து வேளாண்மையில் வந்து சிக்கனத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வழி இருந்ததுன்னு சொல்கிறோம். அப்போ இந்த புதிய இதுமாரி நிறைய கருவிகள் அதெல்லாம் வந்து அறிமுகப்படுத்துகிறாரு. அடுத்தது மூணாவது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீர்ப்பாசனம் சொல்லிட்டோம். மூணாவது வந்து உரங்கள், மூணாவது உரங்கள், அப்புறம் நாலாவது நிறைய பூச்சிகள் இருக்கனால அந்த பூச்சிக்கொல்லி மருந்துகள் அதை பயன்படுத்துறது. இந்த மாமேதை அவர்களுக்கு நம்ம இந்திய அரசாங்கம் பல விருதுகளை கொடுத்துருக்காங்க. எல்லா விருதும் வாங்கிட்டார். அதாவது பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன், பாரத் ரத்னா, இந்தமாரி எல்லா விருதும் வாங்கிட்டார். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ படிச்சுட்டு வர வேளாண்மையில் சிறந்து விளங்கக்கூடிய மாணவர்களுக்கு இவருடைய பேரில் விருது கொடுக்குறாங்க. எம்.எஸ்.சுவாமிநாதன் அவர் ஐயாவுடைய பேரில் விருதுகள் கொடுக்குறாங்க. இன்றைக்கி வந்து ஒரு சிறப்பான இன்னொரு செய்தி என்னன்னாங்க, நம்ம தமிழக முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் ஐயா அவர்கள் தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய இந்த வேளாண்மை பல்கலைக்கழகத்திற்கு இவருடைய பெயரை சூட்டியிருக்காங்க. அதாவது எம்.எஸ்.சுவாமிநாதன் வேளாண்மை பல்கலைக்கழகம் அப்படிங்கிற பெயரை சூட்டியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு சிறப்பான செய்தி. அதை விட ஒரு மிக முக்கியமான செய்தி, இன்னைக்கு இந்த நம்மளுடைய இந்திய அரசாங்கம், நம்மளுடைய பாரத பிரதமர் மாண்புமிகு மோடி ஐயா அவர்கள் இவருடைய உருவம் பொறித்த நாணயம் 100 ரூபா நாணயத்தை இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. அதே போல் தபால் தலை அதையும் இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது இன்னைக்கு 7ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரைக்கும் இந்த 3 நாட்கள் வந்து டெல்லியில் இந்த நூற்றாண்டு விழாவாக கொண்டாடுவதற்காக இந்திய அரசாங்கம் வந்து சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த ஒரு மிகச்சிறந்த ஒரு மாமனிதரை நாம் இந்த நாளில் நினைத்து அவரை போற்றுவோம் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.